வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது கனடா நியூஸ் ஃபர்ஸ்டின் செய்திகளோடு. இன்று ஆகஸ்ட் மாதம் 3ஆம் தேதி. விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். கைதான வைத்தியர் அர்ச்சுனா விளக்கமறியலில். ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பும் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு. யாழில் சர்வமத தலைவர்களை சந்தித்த ஜனாதிபதி. ஓய்வூதியக்காரர்களுக்கு செப்டம்பர் முதல் 5500 ரூபாய் கொடுப்பனவு. ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தீர்மானங்களுக்கு எதிராக செயற்படும் உறுப்பினர்களின் கட்சி உறுப்புரிமையை ரத்து செய்ய நடவடிக்கை. மலையக தமிழர் அபிலாசை ஆவணத்துக்கு தமிழ் முற்போக்கு கூட்டணி அரசியல் குழு அங்கீகாரம்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியும் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பும் ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவளிக்க தீர்மானித்துள்ளன. கொழும்பில் இன்று இடம்பெற்ற விசேட கலந்துரையாடலின் போதே இந்த தீர்மானம் எட்டப்பட்டுள்ளது. அதற்கமைய இது தொடர்பான புரிந்துணர்வு ஒப்பந்தம் எதிர்வரும் 7ஆம் திகதி கொழும்பில் கைச்சாத்திடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் சர்ச்சைக்குள்ளான வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனாவை எதிர்வரும் 7ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு மன்னார் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மன்னார் தம்பன்னை குலத்தை சேர்ந்த தாயொருவர் மரணமடைந்த சம்பவம் தொடர்பில் தகவல் சேகரிக்க வைத்திய ராமநாதன் அர்ச்சுனா நேற்று மன்னார் வைத்தியசாலைக்கு சென்றுள்ளார். இதன்போது அங்குள்ள வைத்தியர்களின் கடமைக்கு இடையூறு விளைவித்ததாக தெரிவித்து அவருக்கு எதிராக மன்னார் காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. இது தொடர்பான விசாரணைகளை அடுத்து இன்று மதியம் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா மன்னார் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டார்.
செப்டம்பர் மாதம் முதல் ஓய்வூதியக்காரர்களுக்கு 3000 ரூபாய் இடைக்கால கொடுப்பனவை வழங்க அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் ரஞ்சித் சியம்பலாபிட்டிய தெரிவித்துள்ளார். அதன்படி அனைத்து ஓய்வூதியக்காரர்களும் தற்போது 2500 ரூபாய் உதவித்தொகையுடன் கூடுதலாக 3000 ரூபாயுடன் சேர்த்து மொத்தமாக 5500 ரூபாயை இடைக்கால கொடுப்பனவாக பெறுவார்கள் என ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணத்திற்கு விஜயம் மேற்கொண்டிருந்த ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சர்வமத தலைவர்களையும் சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டுள்ளார். ஜனாதிபதி நேற்றைய தினம் நல்லை ஆதீனம் ஸ்ரீ சோமசுந்தரம் அவர்களை சந்தித்து ஆசி பெற்றுக் கொண்டதோடு யாழ் ஆயரின் உத்தியோகபூர்வ இல்லத்திற்கு சென்று அருள் தந்தை ஜஸ்டின் ஞானப்பிரகாசம் அவர்களையும் சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். அதனைத் தொடர்ந்து நேற்று பிற்பகல் யாழ் நாகவிகாரைக்கு சென்று சமய வழிபாடுகளில் ஈடுபட்டு ஆசிகளை பெற்றுக் கொண்டுள்ளார். ஐக்கிய மக்கள் கூட்டணியின் பொது வேட்பாளர் சஜித் பிரேமதாசவிடம் செய்யப்படவுள்ள புரிந்துணர்வு உடன்படிக்கைக்காக தன்னால் முன்வைக்கப்பட்ட மலையக தமிழர் அபிலாஷை ஆவணத்தை 5 திருத்தங்களுடன் தமிழ் முற்போக்கு கூட்டணி அரசியல் குழு ஏகமனதாக ஏற்றுக்கொண்டுள்ளது என கூட்டணி தலைவர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் மேலும் கூறுகையில், சஜித் பிரேமதாச தலைமையில் அரசாங்கம் உருவாகின்ற போது நிறைவேற்றப்பட வேண்டிய வேலை திட்டங்களில் இந்திய வம்சாவளி மலையக தமிழரின் அபிலாஷை கோரிக்கைகள் அடங்கிய ஆவணம் கொழும்பில் கூடிய கூட்டணி அரசியல் குழுவினால் தீவிரமாக ஆராயப்பட்டது எனவும், சமர்ப்பிக்கப்பட்ட ஆவணம் மேலதிக சில விடயங்கள் கோரிக்கைகளாக சேர்க்கப்பட்டும் சில திருத்தங்களுடனும் அரசியல் குழுவால் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது எனவும் தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியின் தீர்மானங்களுக்கு எதிராக செயற்படும் உறுப்பினர்கள் எந்த தரத்தில் இருந்தாலும் கட்சியின் உறுப்புரிமையை ரத்து செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. பொதுஜன பெரமுனவின் அரசியல் குழு இந்த தீர்மானத்தை ஏகமனதாக எடுத்துள்ளதாக அதன் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிக்க மொட்டு கட்சியின் ஒரு தரப்பினர் தீர்மானித்துள்ளதாகவும் அது தொடர்பிலேயே இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இளைஞர்களுக்கு தொழில் வழங்கும் வேலை திட்டம் அடுத்த வருடம் முதல் ஆரம்பிக்கப்படும் எனவும் அதற்காக அரச மற்றும் தனியார் துறைகளில் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்குவதே தமது நோக்கமாகும் எனவும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்தார். கோவிட் தொற்று நோய் மற்றும் பொருளாதார வீழ்ச்சி காரணமாக கடந்த 4 வருடங்களாக இலங்கையில் இளைஞர்களுக்கு தொழில் வாய்ப்பை வழங்க முடியவில்லை என சுட்டிக்காட்டிய ஜனாதிபதி, நாடு வங்குரோத்து நிலையில் இருந்து விடுபட்டிருப்பதால் தற்போது அதற்கான சந்தர்ப்பம் கிடைத்துள்ளது என்றும் அதனால் புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்கவும் திட்டங்களை செயற்படுத்தி நாட்டை முன்னேற்ற வேண்டும் எனவும் தெரிவித்தார். யாழ்ப்பாணம் வலம்புரி ஹோட்டலில் நேற்று நடைபெற்ற இளைஞர் சந்திப்பில் உரையாற்றும் போதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்தார்.
இதோ உங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்பு. வீடு வாங்க, விற்க, வாடகைக்கு கொடுக்க, வாடகைக்கு பெற்றுக்கொள்ள.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
ஒன்டாரியோவில் எந்த பாகத்திலும் வீடு அல்லது வியாபார ஸ்தாபனங்கள் என்றாலும் சரி,
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
மேலும் மோர்கேஜ் வசதிகளும் செய்து கொடுக்கப்படும்.
ரீமேக்ஸ் is reality Inc Gajan காசிப்பிள்ளையை அழையுங்கள். 416-930-4608.
உங்களில் ஒருவனாக, உங்களுக்கான ஒருவனாக நேர்மையாக உழைக்கும் ரீமேக்ஸுடன் இணைந்திருங்கள்.